வந்து
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தமிழகத்தின் எந்த தொகுதியிலும் செல்வாக்கு நிலைநிறுத்துவார் நான் கேட்கிறேன். அதுதான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். நீங்க பிராக்டிகலா சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுச் செயலாளர் என்று திரு விஜய் அறிவித்திருக்கனால அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறார். விஜய் அவர்களுக்கு இவரை எங்க பலம் சேர்க்க முடியும்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டின் எந்த தொகுதியில் புஸ்ஸி ஆனந்த் நின்றார்னு ஒரு பத்து சீட்டு கூடும், பத்து ஓட்டு கூடும் சொல்லுங்க. ஏதாவது ஒரு தொகுதி சொல்லுங்க. ஆதவ அர்ஜுனாக்கு சொல்லுங்க, நிர்மல்குமார் சொல்லுங்க, ராஜமோகன் சொல்லுங்க, அருண்ராஜ் சொல்லுங்க.
புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏ ஆனவர் தானே, எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பாண்டிச்சேரியில.
எங்கங்க எங்க புதுச்சேரியில சென்னையுடைய கவுன்சிலர் கூட அளவு கிடையாது. நீங்க உங்களுக்கு தெரியும், சென்னையில இருக்கக்கூடிய இருநூறு கவுன்சிலர்ல ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு எம்எல்ஏ புதுச்சேரி. அங்க வேலை பார்க்கறதே வேற. ஒரு எம்எல்ஏ ஆட்சிக்கு வந்துடும், ஒரு எம்எல்ஏ ஆட்சி தக்க வைக்கப்படும். அங்க உள்ள நிலைமை வேற. ஓகே, அது நான் அவரை குறைச்சி மதிப்பில் நான் சொல்ல வர்றது வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன வேணும்னு சொல்ல வரேன்.
ம்.
வெற்றி பெறணும்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு, நான் உங்களுக்கு உதாரணங்கள் சொன்னேன். தங்கமணி என்ன பண்ணுவாரு, வேலுமணி என்ன பண்ணுவாரு, கடம்பூர் ராஜு என்ன பண்ணுவாரு, செல்லூர் ராஜு என்ன பண்ணுவாரு, நேரு என்ன பண்ணுவாரு, வேவவேல் என்ன பண்ணுவாரு, பொன்முடி வந்து ஒரு மாவட்டம் பூரா நிற்பாரு. அப்படி அங்க ஒரு தலைவர் சொல்லுங்க, நிர்மல்குமார் நின்னார்னா தேனி மாவட்டம் பூரா ஓட்டு அள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் சொல்லுங்க. அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப யாருக்குமே விஜய் அவர்கள் ஒருத்தரை தவிர அங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாது. அது அது விஜயோடைய செல்வாக்கு நிரவியது, ஒரு இடத்துல குவிஞ்சது கிடையாது. முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கினா பத்து எம்எல்ஏ சாதாரணமா ஜெயிக்க முடியும். ஆனா முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு தமிழ்நாடு முழுக்க வாங்கினார் சீமான். பத்து தொகுதியில வாங்கல, பத்து தொகுதியில் வாங்கியிருந்தானே பத்து எம்எல்ஏ அவருக்கு.